ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025இல் நம்ம பெரம்பலூரோட top 10 tourist places எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் 10வது இடத்துல இருக்கக்கூடியது கொற்றை அணை. இந்த வரிசையில் 9வது இடத்துல இருக்கக்கூடியது விஸ்வக்குடி அணை. இந்த வரிசையில் 8வது இடத்துல இருக்கக்கூடியது பச்சை மலைகள். இந்த வரிசையில் 7வது இடத்துல இருக்கக்கூடியது தேவையூர் ஏரி. இந்த வரிசையில் 6வது இடத்துல இருக்கக்கூடியது நக்கசேல மலைகள். இந்த வரிசையில் 5வது இடத்துல இருக்கக்கூடியது கோரையாறு நீர்வீழ்ச்சி. இந்த வரிசையில் 4வது இடத்துல இருக்கக்கூடியது ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த வரிசையில் 3வது இடத்துல இருக்கக்கூடியது அருள்மிகு மதுரகாளியம்மன் கோவில். இந்த வரிசையில் 2வது இடத்துல இருக்கக்கூடியது பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது ரஞ்சன்குடி கோட்டை.